ஓகே. ஹலோ. ஆ ஆ ஆ ஆ okay okay. சரி, நான் டிஸ்கஸ் பண்ணிட்டு சொல்றேன். ஆ சரி சரி சரி. ஆ அப்படியா? ஓகே ஓகே, நான் டிஸ்கஸ் பண்ணி சொல்றேன். ஆ
என்ன
வந்துருச்சு பாரு. நம்ம என்ன ஃபோன் பேசினாலும் வந்துருமாக்கா.
போன் பேசுனா என்ன பேசுறாங்க, ஏது பேசுறாங்க,
மா அன்சா, உனக்கு ஒரு குட் நியூஸ் அன்சா, செம குட் நியூஸ்.
ஓகே ஆயிடுச்சா?
ஆ செம செம குட்
என்ன ஓகே,
ஆ ஓகே ஆயிடுச்சா உங்களுக்கு?
நியூஸ். அப்ப நீ கேக் வாங்கி விட்ட, அப்பதான் உனக்கு சொல்லுவேன்.
என்ன கேக் பிறந்த நாளா அன்சாக்கு?
ஆ டைம் இருக்குங்க.
அப்புறம்
அன்சாக்கு எனக்கு டிசம்பர் டிசம்பர் தான் பிறந்தநாள். எப்படி கடவுள் அன்றே குறித்தார் தேதியை.
ஆமா, அவர்கிட்ட தான் கேட்கணும் ஏன் குறித்தீங்கன்னு சொல்லி.
அன்றே கொடுத்தாரு. இப்ப என்ன என்ன youtube ல இருந்து என்ன இது கோல்டன் பட்டன் வந்துருக்கா?
கோல்டன் பட்டன் வந்து 1 மில்லியன் வரணும். அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுமே, சப்ஸ்கிரைப் பண்ணுமே.
பண்ணணும்னா நீ வீடியோ போடணும்.
ஆ போடணும். சரி விடு. இது மா குட் நியூஸ் என்ன தெரியுமா? 3 2 1 சொல்லிடி கை தட்டு, அப்பதான் சொல்லுவேன். 3
ஓகே ஆயிடுச்சா?
ஓகே ஆயிருச்சு.
ஆ கன்ஃபார்மா?
ஆ கன்ஃபார்ம்.
3 2 1 சொல்லுங்க.
3 2 1 சொல்லு. 3 நீ
என்ன விஷயத்த சொல்லுங்க.
3 2 1 சொல்லுங்க.
சொல்லு. 3 அப்படி பண்ணுமா?
3 சொல்லுங்கம்மா.
அப்ப அதே ஒரு பூமுட்டை அது ஏதோ ஒண்ணு சொல்லிட்டு
அட இது குட் நியூஸ்மா, நீ சொல்லு.
சர்ப்ரைஸ் இருக்குங்கம்மா, சொல்லுங்க. குட் நியூஸ் தான்.
இன்னைக்கு வந்ததே அந்த குட் நியூஸ்க்காக தான்.
நாங்க பண்ற மாதிரி பண்ணுங்க. நாங்க பண்ற மாதிரி பண்ணுங்க.
நான் பண்ற மாதிரி பண்ணு. 3 இரு.
பண்ணுங்க.
3 2 1 திந்த தக்கிட திந்த தக்கிட. 3 2 1 திந்த தக்கிட திந்த
3 2
என்ன கிறுக்கு மாதிரி பண்ணிட்டு இருக்கு.
3 2 1
நீ இவன் கூட பேசிக்கிட்டே என்ன பண்றதுனே இருக்கியாப்பா?
திந்த தக்கிட.
3
சொல்லிட்டா? 4 3 2 1 திந்த தக்கிட திந்த தக்கிட. 5 4 3 2 1 திந்த தக்கிட திந்த தக்கிட.
4 3
6 5 4 3 2 1 திந்த தக்கிட திந்த தக்கிட.
6 5 4 3 2 1.
அட கை தட்டு.
என்ன விஷயம் தெரியாம பண்ணிட்டு நான் என்ன பைத்தியக்காரியா?
மா BIGG BOSS.
என்ன BIGG BO
அட கை தட்டு.
மெதுவா சொல்லு.
BI BI BIG BIG BOSS.
spelling வேற தெரியல. ஏதோ ஒண்ணு pass.
Bigg Boss.
Bigg Boss season 8ல எங்களை செலக்ட் பண்ணிருக்காங்கம்மா.
ah
பட்டுக்க பட்டுக்க. ஏ டிஸ்கா ஏ டிஸ்கா ஏ டிஸ்கா ஏ டிஸ்கா.
கொஞ்சம் வாய மூடு. அந்த கிரகத்தெல்லாம் போயிடுறது சாமி.
ஏன்
மா இல்லைங்கம்மா, அது செலக்ட் பண்ணிருக்காங்க,
அதுக்கெல்லாம் வேண்டாம்.
மா
கம்பல்சரி வந்தே ஆகணும்ட்டாங்க.
அதெல்லாம் செலக்ட் பண்ணாலும் இல்ல,
மா உள்ள போயிட்டு வெளிய வந்தா 10 லட்சம்மா.
உள்ள போயிட்டு வெளியே வந்தா குடும்ப மானமே நொட்டிட்டு போயிரும். போகாத அதுக்கெல்லாம்.
மா
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
ஆஹா இல்ல இல்ல, அது செலக்ட் கம்பல்சரி வந்தே ஆகணும்.
இல்லம்மா இல்லம்மா, நாங்க வந்து சரி நாங்க வந்து இப்ப நாங்க வந்து இங்க பாரு, நாங்க வந்து இப்ப பிக் பாஸ்க்கு போறோம் சரியா? அப்புறம் வந்து இன்னொரு ஒரு குட் நியூஸ் இருக்கு.
ஆமா, அது வந்து நான் சொல்றேன்மா, அது நான் சொல்றேன்.
இன்னொரு குட் நியூஸ் இருக்கு. ஆ நீ சொல்லு.
இல்ல நீயே சொல்லிடு.
இல்ல இல்ல 10 9 4 இல்ல
ஆ 10 9 4 6 3 8 2
இல்ல 10 9 8 7 6 5 3 2 1
4 எங்க போச்சு?
4 1 போயிட்டு வந்துருச்சு. 9 8.
அப்படி இல்லை, நான் சொல்றேன் நான் சொல்றேன் நான் சொல்றேன் அம்மா, நான் சொல்றேன்.
ஆ
சரிங்களா?
ஆன்சர் சொல்லு.
சரிங்களா? 1 2 3 4 5 6 7 8 2 3 4 5 6 7 8 3 4 5 6 7 8 4 5 6 7 8 5 6 7 8 6 7 8 7 8 8
ஆ என்ன ரெண்டு வரிசை ஏதாவது குழப்பம் கிழப்பம் பண்ணலாங்கிறீங்க.
8 8 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16.
8 8.
ஐயோ ஆண்டவரே,
மாமா இருங்க
இரு இரு
ஏதோ முடிவுல
இருங்க.
இரு.
வந்திருக்கிறீங்களா நீங்க ரெண்டு பேரும்?
இல்லம்மா, என்ன தெரியுமாமா, இப்ப நாங்க வந்து இப்ப இப்ப இங்க சரியா,
இல்ல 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 இல்ல, அது இன்னொரு சர்ப்ரைஸ் இருக்கு. சொன்னா நீங்க ஹாப்பி ஆவீங்க, ரொம்பவே ஹாப்பி ஆவீங்க.
அதான் என்ன
நாங்க வந்து இப்ப வந்து ஒரு சின்ன ஒரு பெட்டிக்குள்ள இருக்கோம். சரியா? பெட்டிக்குள்ள இருந்துதான் நாங்க வந்து இந்த உலகத்துக்கு எங்களை காமிச்சிட்டு இருக்கோம். இப்ப நாங்க என்ன பண்றோம், டிவில வரப்போறோம். சரியா?
எல்லாம் டிவியில உட்காந்து பார்ப்பாங்க.
எல்லாம் டிவில உட்கார்ந்து பாப்பாங்க. சரியா?
டிவில வந்து பாக்கறேன்னா என்ன நாடகத்துல சினிமால நடிக்க போறீங்களா?
ஆஹா ஆஹா
சினிமா தாமா. இப்ப என்ன சொல்றது, இப்ப வந்து சினிமா தான் நாங்க வந்து நடிக்க போறோம். சரியா? பிக் பாஸ்குள்ள போவோமா? அந்த பிக் பாஸ்குள்ள இருந்து நாங்க பிக் பாஸ்குள்ள போறோமா?
ஆ குறை குறை கால் வர மறந்துச்சா?
பிக் பாஸ்குள்ள இருந்து நாங்க வந்துட்டு ஏதாவது சீரியலுக்குள்ள போவோமா? சீரியல்ல இருந்து சினிமாக்கு போறோமா? ஆனா நாங்க வந்து இப்ப சினி ஃபீல்டுக்குள்ள போறோம். சரியா? அதனால என்ன பண்றோம்னா, எங்களுக்கு வந்துட்டு இப்ப வந்து எல்லாரும் வந்து எப்ப குழந்தை எப்ப குழந்தை எப்ப குழந்தைன்னு கேக்குறாங்களா?
இப்ப தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு என்ன சர்ப்ரைஸ் சொல்லி.
அதனாலதான்
சிரிங்க சிரிங்க, அப்ப சிரிங்க.
என்ன சார் தெரிஞ்சிருச்சா?
இல்லையே, தெரியலையே.
என்ன சார்?
குழந்தை சொல்லும் போது சர்ப்ரைஸ் என்னன்னு தெரியாது.
என்ன சர்ப்ரைஸ்னா குழந்தை குழந்தைன்னு கேட்டுட்டு இருப்பாங்க. அதனால நாங்க வந்து லைஃப் வந்து அச்சீவ் நான் பண்ண நிறைய இருக்கு, பண்ணிட்டு தான் நாங்க வந்து குழந்தை விட்டு போறோம்.
அது வந்து ஓகே தான்.
அது அது ஒரு மாதிரி கரெக்ட் தான், அது ஓகே தான்.
ஆனா அது வந்து இப்ப வந்து இப்ப இன்கேஸ் வந்து இப்போ திடீர்னு நாங்க வந்து இப்போ குழந்தை அதெல்லாம் ஆயிடுச்சுன்னா எங்களால எங்களோட இதை வந்து நாங்க இது பண்ண முடியாது. அதனால உங்களுக்கு என்ன வேணும், ஒரு குழந்தை வேணும். எங்களுக்கு என்ன வேணும், எங்களுக்கு நாங்க வந்து அச்சீவ் பண்ணணும். அதனால நாங்க என்ன பண்ண போறோம் அப்படின்னா,
ஒரு கூப்பிட்டு தலைமை ஏதாவது யோசிச்சிருப்பீங்க.
ஒரு குழந்தைய வந்து நாங்க அடாப்ட் பண்ணிட்டு வர போறோம்.
சொருப்பற்றும் பிஞ்சு போய், சொருப்பற்றும் பிஞ்சு போய், சொருப்பற்றும் பிஞ்சு போய்.
ஏமா இப்படி சொல்ற?
நல்ல வாயில அச்சீவ் பண்ணுன்னு சொல்லி நினைச்சீங்கன்னா சரி, ஒரு வருஷம் 2 வருஷம் தள்ளி போட்டு சாதிக்க வேண்டியதெல்லாம் சாதிச்சு இது பண்ணோம்.
இல்லைங்கம்மா, அது வந்து
அம்மா, ஒரு குழந்தைய எடுத்துட்டு வந்து வளர்த்துறது.
உன்னையவே உன்னால பாத்துக்க முடியல, கல்யாணம் மட்டும் உன்னையவே உன்னால பாத்துக்க முடியல. இதுல அஞ்சா காலையில எழுந்திரிச்சு உனக்கு சமையல் செஞ்சு வைக்கணும், அது ஒரு
அம்மா, ஆல்ரெடி நான் 3 குழந்தைங்களுக்கு அம்மாமா.
ஆஹா அப்படி இல்லைங்கம்மா. இப்ப என்ன கேளுங்க, இப்ப என்ன கேளுங்க,
அஞ்சா கேட்டா நீ வந்து செஞ்சு உங்களையே உங்க ரெண்டு
நான் வந்து 3 குழந்தைக்கு அம்மாமா, எனக்கு தெரியும்.
இப்போ இருங்க இருங்க இருங்க, நான் எக்ஸ்பிளைன் பண்றேன்,
குழந்தைக்கு அம்மா மூணு குழந்தைக்கு அம்மா மூணு குழந்தைக்கு அம்மா கிறுக்குத்தனமா ஏதாவது பேசிட்டு இந்த புள்ளைய சொல்ல முடியல
இரு இரு இரு, நான் சொல்றேன்ல, அவங்க இப்போ உங்களுக்கு புரியுற மாதிரி நான் சொல்றேன். அம்மா இருங்க இருங்க. இப்ப என்னன்னா, இவ உங்களுக்கு யாரு, இவ உங்களுக்கு யாரு?
புள்ள.
புள்ள. இப்ப இவளை வந்து நீங்க எப்ப நினைச்சாலும் பார்க்கலாம். இப்ப நாங்க பிக் பாஸ் போயிட்டோம்னா நேர்ல பார்க்க முடியாதுல்ல, பார்க்க முடியாதுல்ல, பார்க்க முடியாதுல்ல, நேர்ல பார்க்க முடியாதுல்ல.
பிக் பாஸ் போயிட்டீங்கன்னா டிவியில பாப்பேன், டிவியில பாப்பேன், நேர்ல பாப்பேன்.
அப்போ வந்து உங்களுக்கு இப்போ எங்களுக்கு ஒரு குழந்தை இருந்துச்சு அப்படின்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? பாப்பா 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 அப்படி சொல்றேன்.
அதனால நாங்க என்ன பண்றோம்னா,
அதனால
இந்த மண்டைய கழுவுற வேலையெல்லாம் எங்கிட்ட ஆகாது. பாப்பா பாப்பா நான் போட்டோ பார்த்துப்பேன்.
நாங்க என்ன பண்றோம்னா, இரு ஒரு நிமிஷம், நாங்க என்ன பண்றோம்னா ஒரு குழந்தைய தத்தெடுத்துட்டு வரோம். நீ அதுக்கு டெய்லியும் குண்டி தொடச்சு விட்டா, குண்டி தொடச்சு விட்டா, குண்டி தொடச்சு விட்டு, ஆய் கழுவி விட்டு அந்த வேலையில நீ பாத்துக்கோ. சாப்பாடு ஊட்டுறதெல்லாம் இவங்க அம்மா பாத்துக்கிட்டு, நீ கொஞ்சம் சாப்பாடு ஊட்டாலும் அந்த குழந்தைய நல்லா வளர்த்தி விடுங்க. அந்த குழந்தைக்கு நாங்க வந்து அம்மா அப்பாவா இருக்க போறோம்.
ரொம்ப நல்லா இருக்குது.
அம்மா, இதுக்கு சந்தோஷம் பண்ணுவோம். ஒரு குழந்தைய நம்ம தத்தெடுத்து குழந்தை இது சர்ப்ரைஸ்.
சர்ப்ரைஸ் மாதிரி.
குழந்தைய வந்து தத்தெடுத்து வளர்க்கறது ரொம்ப நல்லது. நானே ஒரு குழந்தைய தத்தெடுத்து வளர்க்கலாம்னு இருக்கிறேன். அதை நான் தப்பே சொல்ல கிடையாது. நான் என்ன சொல்றேன்னா, உனக்கே உனக்கு சோறு போட முடியல, இதுல இன்னொரு குழந்தை நீ பட்னியா போட போறியா?
அதான் நீ போடுன்னு சொல்றேன்.
அதுக்குமா அதுக்கு இருக்கு இல்லைங்க. அதுக்கு வந்து அமௌண்ட் எல்லாம் கொடுத்துருவோம். அவங்க வந்து எங்களுக்கு ஃபுல் செட்டில்மெண்ட் எல்லாம் பண்ணிடுவாங்க.
நீ வந்து பாக்கு.
அமௌண்ட் கொடுத்து பாக்குறதெல்லாம் பிரச்சனை இல்லை.
அமௌண்ட் கொடுத்து பண்ணிக்கலாம், அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
அமௌண்ட் கொடுத்து பார்த்தா அன்பு எங்க இருந்துப்பா வரும்?
அம்மா நம்ம வளர்த்துறதுதான் அன்பு இருக்கு.
அம்மா நாங்க வளர்த்துவோம்,
அது வந்து வீட்டுல ஒரு ஆள் இருந்து பார்த்தா வந்து பண்ணணும்.
சாப்பாடு ஊட்டும் போது அப்படியே பாசத்தை அன்பு லவ் எல்லாம் சேர்ந்து ஊட்டி வளர்த்தணும்.
ஆமா, அது வீட்டுல இருந்து எல்லாம் வந்து அது வந்து நீங்களே பண்ணணும்.
நீ தாம்மா பாத்துக்க போற.
நீங்க அம்மா அப்பானாக்கா அப்புறம் நான் வந்து பாட்டி வந்து
நாங்க சினிமாக்கு போயிருவோம், நீ தான் பாக்கணும்.
நீங்க அப்பப்ப எங்க போட்டோ காட்டணும், இதுதான்
அப்ப நான் வேலைக்கு என்ன பண்ணுவேன்?
இவங்கதான் உங்க அம்மா அப்பா, இவங்கதான் உங்க அம்மா அப்பா அப்படி சொல்லி காட்டணும்.
அம்மா அப்பா அப்படி சொல்லி போட்டோ காட்டணும்.
ஓ, நான் எப்படி வேலைக்கு போகாம வீட்டுல உட்காந்துட்டு ஒண்ணு கோழிக்கு 2000 ரூபாய் வச்சு போய் நாக்க வலிக்கும்.
அம்மா, உனக்கு மாசம் 2000 ரூபாய் குடுக்குறேன்.
டேய் 1500 1500 1500 1500 ரூபாய்.
2000. ஓ, இது ரொம்ப நல்லா இருக்குங்க.
அம்மா இல்லைங்கம்மா, நீங்க அப்பப்ப அந்த குழந்தை அழுகுமா, அப்ப நீங்க அதுக்கு என்ன அழுகுமா, என்ன பசிக்கும், சாப்பாடு கேட்கும். அப்ப நீங்க ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா, இது யாரு கேட்கணும்?
ஓ, அழுகும்போது முதல்ல சோறு கொடுக்க கூடாது, போட்டோ காட்டி யாருன்னு கேட்கணும்.
மம்மி டாடி, அம்மா அப்பா. அம்மா அப்பா எங்களுக்கு
அப்பதானே எங்களுக்கு தெரியும்.
அப்ப அம்மா அப்பா சொல்லும்போது அம்மா அப்பா ஆணு
நாங்க வருஷத்துக்கு ஒரு டைம் நாங்க வந்து பாத்துப்போம்.
ஐயோ, இது ரொம்ப சூப்பரா இருக்கு.
காட்டும்போது அப்படியே நீங்க வாயில சாப்பாடு ஊட்டி விட்டுறணும்.
இது ரொம்ப சூப்பரா இருக்கும். சொல்லுப்பா சொல்லுப்பா, நீ சொல்றது இன்னும் நல்லா இருக்கு சாமி. சொல்லு சொல்லு.
நல்லா இருக்கு இல்லைங்கம்மா? இதுக்கு தான் நானே சொல்றேன், நீ அமைதியா உட்காரு சரியா?
அது நீ கம்முனு நல்லா இருக்கு.
சரி.
அதாவது குழந்தை எந்திரிச்சோன்னா அழுகுமா? எந்திரிச்சோன்னா அழுந்ததுன்னா அதுக்கு காப்பி தண்ணி கொடுத்து சோறு தண்ணி
அப்பதான் பசியோட பசியில அம்மா அப்பா அப்படி சொல்லி பால்
அம்மா குழந்தைக்கு காப்பி தண்ணி கொடுக்க கூடாதுங்க,
போட்டோ எடுத்து காட்டணும், போட்டோ
குடுக்கணும்.
போட்டோ எடுத்து காட்டணும்.
எடுத்து காட்டணும். முதல்ல அம்மா அப்பா யாருன்னு தெரிஞ்சுக்கணும்.
அப்புறம் பால் குடுக்கணும்.
ஆமா,
சரி சரி.
என்னைய நல்லா ஆரோக்கிய பால், அரோமா பால், அமலா பால் அந்த மாதிரி வாங்கி குடுக்கணும்.
நீங்க அமலாபால் கூப்பிட்டோம்னா அவ்வளோ
சரியா?
அந்த ஓ, நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப நல்லா இருக்கு. சூப்பர் ஐடியா.
சரியா?
கரெக்டா இருக்கும். 100 டேஸ் 100 டேஸ்ல வந்து நாங்க டைட்டில் வின் பண்ணிட்டு ரிட்டர்ன் வருவோம்.
அதனால வந்துட்டு
100 டேஸ்ல வருவீங்க.
ஆமா 100 டேஸ்ல நாங்க வருவோம்.
100 டேஸ்ல வந்துருவோம். வரும்போது
HUNDRD 100 டேஸ்ல.
100 டேஸ் வரும்போது வந்து கீழே வந்து ஆடியில இல்ல ஆவணியில வருவோம் நாங்க,
ஆடிக்கார்ல வந்தாரு.
இல்ல பென்ஸ் கார்ல தான் வருவோம்.
சரிங்களா? ஆமா வருவோம்.
சூப்பர்.
மேல அந்த சன்ரூஃப் இருக்கும் பாருங்க, அதுல
ஐயோ, அந்த காருக்கு மேல வந்து ஒரு வாட்டர் இருக்கும், அது
வயசுல. அப்ப நீ வந்து
ஜன்னல்
மேல டாடா காடி
அப்ப நீ குழந்தை இங்க இருந்து தூக்கி கீழே போடு.
பால்கனில இருந்து
அப்ப நான் புடிச்சிட்டு எங்க மண்ணு சிங்க குட்டி வாழ தரு வாழ வெட்டி எங்க மண்ணு சிங்க மண்ணு அப்படின்னு சொல்லி நாங்க பாட்டு வரோம்.
வாழை வெட்டி தங்க ஜட்டி அப்படி சொல்லி எங்க குழந்தைக்கு அப்படி பாடிட்டு நாங்க கூட்டிட்டு போயிடுவோம்.
சூப்பர், அருமையான
100 டேஸ்க்கு அப்புறம் நாங்க பாத்துக்குவோம். 100 டேஸ் மட்டும் நீங்க பாத்துக்கோங்க.
அதுக்கப்புறம் 100 டேஸ்க்கு அப்புறம் நாங்க பாத்துப்போம். சரி, அதனால இதுக்கப்புறம் நாங்க வந்து நாங்க கல்யாணம் பண்ணியாச்சு, எங்களுக்குன்னு ஒரு குழந்தை நாங்க தத்தெடுத்து இதுக்கப்புறம் வளர்த்த போறோம். அதுதான் எங்களோட குழந்தை.
ம்
சரியா?
பாத்துக்கிறது நான்,
ஆமா.
நீ பாத்துக்கணும்.
சோறு ஊட்டுறது கொள்றதெல்லாம் உங்க அம்மா, அன்சாங்க அம்மா, அதாவது உங்க மாமியார்.
ஆமா ஆமா, நீ பாத்ரூம்ல தொடச்சுட்டு வைப்ஸ்ல தான்மா தொடக்கணும்.
1500
ஆன்சர் வைப்ஸ்ல தான் ஆன்சர் தொடக்கணும்.
வைப்ஸ் வாங்கி கொடுத்துடலாம். 1500 ஷேர் பண்ணிக்கோங்க. 750 750.
ஓ, நான் 750, உங்க அம்மா 7.
எங்க வீட்டுல 750. அது நான் பேசிட்டேன், ஃபர்ஸ்ட் டைம் பேசிட்டேன்.
அம்மா சரி
750 போச்சு.
சரின்னு சொல்லல, யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சரி சொல்ல,
இவ்வளவு பெரிய மனுஷன் தானே, இவ்வளவு பெரிய மனுஷன் இருக்கு.
நேர்ல பேசிக்கலாம் சொல்லியிருக்காங்க.
750 ரூபாய் அதிகம், 100 ரூபா கொடுத்தா போதும்.
அததானே நான் சொன்னேன் ஃபர்ஸ்ட்.
அதுதான் ஃபர்ஸ்டே சொன்னாங்கம்மா.
அந்த 750 ரூபாய் கொடுத்தா அப்புறம் உங்களுக்கு போக்குவரத்து செலவுக்கா இருக்குன்னு சொல்லி ஆகும்.
அதுதான் சொன்னேன், பிளைட் டிக்கெட்லாம் ஆகும்ல.
அப்புறம் ஐயோ 100 ரூபா அதே பெருசுப்பா, என்னப்பா 100 ரூபா இந்த காலத்துல என்ன காய்
100 ரூபா ஓகேங்களா? சரி ஓகே.
நம்ம குழந்தைய பாத்துக்கிறத விட அவங்களுக்கு என்ன சார் இருக்கு?
கம்மியா?
அப்ப 100 ரூபாயே வேண்டாம் தாண்டி சொல்லுவாங்க.
பாட்டி தானே பாக்கட்டும்,
ஐயா அது வேண்டாம். நான் உங்களுக்கு போகும்பொழுது நான் ஒரு 10,000 கையில, அன்சாக்கு அம்மா ஒரு 10,000
ஒண்ணும் வேண்டாம், உன் காதுல இருக்கிறத கழட்டி கொடுத்தா போதும்.
இந்த காது இருக்கிறது கழுத்துல இருக்கிறது.
அது கழட்ட அதை தூங்கிட்டுமா நீ கழட்டிட்டு வந்துடுறாங்க.
அது கேட்டு எடுக்கணும் அதான்.
ஐயா அருமையான யோசனை கொடுக்குறப்பா, அருமையான யோசனை கொடுக்குற.
நான் தான் இந்த ஐடியாவே கொடுத்தேங்கம்மா.
நீதான் கொடுத்தியாப்பா?
ஏன்னா எங்களுக்குன்னு ஒரு குழந்தை வேணுமா, அதனால பேசாம இந்த மாதிரி வந்துட்டு ஒரு குழந்தைய வந்து நாங்க எடுத்து வளர்த்தலாம்.
அதான் அதான் அருமையான யோசனை.
ஒண்ணு எடுத்துக்கலாமா ரெண்டு எடுத்துக்கலாமா? பேசாம இங்க ஒண்ணு அங்க ஒண்ணு கொடுத்துட்டா.
இந்த சீசனுக்கு ஒண்ணு போதும். அடுத்த டைட்டில் வின் பண்ணிட்டு நெக்ஸ்ட் சீசன் வரும்ல, அப்ப இன்னொன்னு.
அடுத்து டைட்டில் வின் நெக்ஸ்ட் சீசன் வரும்.
Super super super. அப்ப
ஃபர்ஸ்ட் என்கிட்ட கேட்டு இதான் முடிவு பண்ணேன். நீ ஏன் முடிவு பண்ணக்கூடாது?
சரி சரி.
நான் சொல்றேன்ல,
ஆனா அன்சா எனக்கு 3 குழந்தைங்க தான் பிடிக்கும். ஏன்னா 2 வந்து வளர்த்துக்கணும், ஒரு வளர்த்தணும் ஒண்ணு 3 ஒற்றை படம் தான் வரணும். அப்புறம் 3 வாங்கிக்கலாம்.
3 சீசன்
2 ட்வின்ஸ் ஒரு பையன்.
பையன்.
ஏன்னா பையன் ஒண்ணு பொண்ணு ஒண்ணு பையன் ஒண்ணு இருக்கணும். திடீர்னு வந்து பொண்டாட்டி பேச்சு கேட்டு போயிட்டானாலும் புள்ள பாத்துக்கோ, அந்த புள்ள புருஷன் பேச்சு கேட்டு போயிட்டாலும் இன்னொரு பையன் இருக்குது.
ஐயோ,
அதனால வந்து நமக்கு பிரச்சனை கிடையாது. அப்படியே யாராவது ஏதாவது போனாலும் நான் வந்துட்டு உன் வீட்டுல உட்காந்துப்பேன்.
நீ முதல்ல கல்யாணத்துக்கு முன்னாடி உங்க ஆத்தா பேச்சையும் கல்யாணத்துக்கு அப்புறம் உன் புருஷன் பேச்சையும் கேட்டீங்கன்னாக்கா உனக்கு தனியா ஒரு டைட்டில் வின்னர்னு சொல்லி ஒரு போர்டு ஒன்று கொடுத்துடலாம்.
அது
இல்ல நாங்க அடுத்த மாசம்
ஒரே லட்சணத்துக்கு பேச பாரு.
கொடுத்து அடுத்துக்கணும்.
இன்னொரு டைம் இந்த மாதிரி நொல்ல
சரி விடு மா,
அம்மா
வாய்க்கெல்லாம் பேசி.
சைன் பண்ணிட்டு வந்துட்டோமா குழந்தைய எடுக்கிறோம்னு சொல்லிட்டு.
நாங்க கன்ஃபார்ம் பண்ணியாச்சு எல்லாமே. இப்ப அங்க இருந்தா கால் பண்ணாங்க.
குழந்தை போட்டோ பாக்கலையா நீ? அன்சா குழந்தை போட்டோ காமி அன்சா, குழந்தை போட்டோ காமி அன்சா, குழந்தை போட்டோ காமி அன்சா.